வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் குறுந்தகவல் சேவை மீண்டும் வழமை நிலைக்கு. திரிபோசா உற்பத்தி அமைச்சரவை அளித்த அனுமதி. சீரற்ற காலநிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் 10,376 பேர் பாதிப்பு. நெருப்புடன் விளையாட வேண்டாம், அமெரிக்காவிற்கு சீனா கடும் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். இணையவழி தாக்குதலுக்கு உள்ளாகியிருந்த தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் குறுந்தகவல் சேவை தற்போது மீண்டும் வழமை நிலைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக இலங்கை கணினி அவசர பதிலளிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த குறுந்தகவல் சேவை இணையவழி தாக்குதலுக்கு உள்ளான போதிலும் இதன் தரவுகளுக்கு எவ்வித சேதமும் ஏற்படவில்லை என அந்த பிரிவு தெரிவித்துள்ளது. தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் குறுந்தகவல் சேவை கடந்த 1ஆம் தேதி இணையவழி தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. திரிபோசா உற்பத்திக்கு தேவையான தரப்படுத்தப்பட்ட சோளத்தை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சகம் அனைத்து கர்ப்பிணி தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தை 6 மாதங்கள் வரை மற்றும் 6 மாதங்களுக்கு மேல் ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள் மற்றும் 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு திரிபோசாவை துணை ஊட்டச்சத்து உணவாக வழங்குகிறது. சோளம் மற்றும் சோயாபீன்ஸ் திரிபோசா உற்பத்திக்கான முக்கிய மூலப்பொருட்களாக பயன்படுத்தப்படுகின்றன. இலங்கை திரிபோசா லிமிடெட்டின் வருடாந்திர சோள தேவை 18,000 மெட்ரிக் டன் மற்றும் மாதாந்திர தேவை 1500 மெட்ரிக் டன்களாகும். தேவையான தரமான சோளத்தை உள்ளூரில் கொள்முதல் செய்வதில் உள்ள சிரமங்களை கருத்தில் கொண்டு திரிபோசா உற்பத்தியை பேணுவதற்காக வருடத்திற்கு தேவையான அளவு சோளத்தை இறக்குமதி செய்வதற்கு இலங்கை திரிபோசா லிமிடெட்டிற்கு இறக்குமதி உரிமத்தை வழங்க சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவை அமைச்சரவை அங்கீகரித்தது. சீரற்ற காலநிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் 2803 குடும்பங்களைச் சேர்ந்த 10,376 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலேயே அதிகளவானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி மேல் மாகாணத்தில் 3825 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சப்ரகமுவ மாகாணத்தில் 3638 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். தாய்வான் பிரச்சினை சீனாவின் உள்நாட்டு விவகாரமாகும். அதில் அமெரிக்கா தலையிடுவது சரியல்ல. நெருப்புடன் அமெரிக்கா விளையாடக்கூடாது என்று சீனா அமெரிக்காவை எச்சரித்துள்ளது. சிங்கப்பூரில் நடைபெற்ற சாங்ரிலா உரையாடலில் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் ஆற்றிய உரைக்கு பதிலளிக்கும் வகையிலேயே சீனா இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இந்த மாநாட்டில் உரையாற்றிய அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர், ஆசிய வல்லரசு பிராந்தியத்திற்கு சீனா அச்சுறுத்தல் என்றும் ஆசியாவின் அதிகார சமநிலையை மாற்ற இராணுவ நடவடிக்கைக்கு நம்பகத்தன்மையுடன் தயாராகி வருவதாகவும் தாய்வான் மீது படையெடுப்பதற்கான ஒத்திகைகளை சீனா முன்னெடுப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு விரைவாக கண்டனத்தை வெளியிட்ட சீன வெளிவிவகார அமைச்சு, சீனாவை கட்டுப்படுத்த தாய்வான் பிரச்சினையை ஒரு பேரம் பேசும் பொருளாக பயன்படுத்தலாம் என அமெரிக்கா மாயைகளை வளர்த்து கொள்ள எண்ணலாகாது, அத்தோடு நெருப்புடன் விளையாடவும் கூடாது என்றுள்ளது. அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் அவதூறான குற்றச்சாட்டுகளால் சீனாவை இழிவுபடுத்தியுள்ளதாகவும் பனிப்போர் மனநிலையை ஊக்குவிப்பதாகவும் பீஜிங் குற்றம் சாட்டியுள்ளது. தாய்வானை தனது பிரதேசத்தின் ஒரு பகுதியாக கருதுவதாகவும் தேவைப்பட்டால் மீண்டும் ஒன்றிணைப்பதாகவும் சீனா கூறியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.